சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
அப்போ திமுகவில் பிரச்சனையே இல்லை, திமுகலையும் பிரச்சனை இருக்குது, உச்சக்கட்டமாக இருக்குது. அங்கேயும் வந்து தேர்தல் நேரத்தில் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டு போயிடுவாங்க. வெற்றி ஒன்று தான் அவருக்கு இலக்கு. கீழே இருக்கிற எம்எல்ஏக்கும் மாவட்ட செயலருக்கும் அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக இலக்கு இருக்குல்ல. அதே மாதிரி திரு உதயநிதி அவர்களை பார்க்கணுன்னாலும் சில பல சிக்கல்கள் இருக்குது. அப்படி எடுத்தோம் கவுத்தரெல்லாம் போய் பார்க்க முடியல அவங்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
இல்லை, இதே பிரச்சனைகளோட தான் நாடாளுமன்ற தேர்தலையும் தாண்டி வந்தாங்க, விக்கிரவாண்டி தேர்தலையும் தாண்டி வந்துட்டாங்க.
கரெக்டான நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றதுக்கு 2 பேர் காரணம். முதல் காரணம் ஐயா பாரத பிரதமர் modi. ஒரு கவர்னர் அவ்வாறு நடந்து கொள்ளும் போது முதலமைச்சர் ஏன் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாதுன்றதான் ஏன் கேள்வி. உங்க கட்சியில் இருக்கவங்க தான் சொன்னாங்க, அவருக்கு அடமொழி பேர் வச்சதே ரம்மி ரவி நீங்க தான். அப்புறம் ரம்மி ரவி வீட்டுக்கு போறீங்க, சீட்டை விளையாட போறீங்கன்னு எடுத்துக்கலாமா? இப்போ ஐயா எடப்பாடி அங்கே தான் மாட்டிக்கிட்டு இருக்காரு. எங்க modi அதானியை பத்தி பேச சொல்லுங்க லைட்டா. உடனே அண்ணாமலை அவர்கள், ஹாஹா இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இவங்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்கிறாங்க பாஸ், நீங்க கலாச்சாரத்திலே கை வச்சிருக்கிறீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் முக்கிய பிரதான கட்சிகள் இரண்டு கட்சிகளுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஒன்று அதிமுகவுடைய அவசர செயற்குழு கூட்டம், இன்னொன்று திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள், அதே மாதிரி கண்டனங்கள், இதெல்லாம் வரக்கூடிய தேர்தலுக்கும் சரி அவங்க கட்சிக்குள்ளேயும் சரி நிறைய குறியீடை கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதை பற்றி பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்,
வணக்கம் நேருக்கு வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஓடிட்டு இருக்க வண்டி
திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இங்கே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
3 வருடமா எச்சரிக்கை தான் விட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் பெரிய நடவடிக்கையெல்லாம் இல்லை. ஒரு சில நேரத்தில் அமைச்சரவையில் மாற்றம். ஐயா பிடிஆர் ஒரு வாட்டி பாதிக்கப்பட்டார். ஏன் பாதிக்கப்பட்டார் பிடிஆர்? உட்கட்சி பிரச்சனையும் இல்லை ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை பேசிட்டார். பாஜக அதற்கு பிரச்சாரம் பண்ணோன்னா பதவி போச்சு. இதில் அதை தாண்டி பெரிய மாற்றம் பெரிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா இல்லை. அப்போ இன்னைக்கு எஸ்ஆர் ராஜா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தாமோ அன்பரசன் கலெக்டர், தாம்பரம் கமிஷனர் இருக்கும்போது கலெக்டர் சொல்கிறாரு, கமிஷனர் சொல்கிறாங்க, மழை பாதிப்பு எதுவுமே இருக்காது, தாம்பரம் வந்து ஃபுல்லாக ரெடி, மழைக்கு வந்து மக்கள் நிம்மதியாக இருக்கலாம், கல்வெட் போட்டிருக்கோம், ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் வச்சுருக்கோம், ஆகாய தாமரெல்லாம் அகற்றிருக்கோம், அதுக்கப்புறம் சாலைகள்லாம் மேம்பட்டுருக்குன்னு அவர் பேசிட்டு உட்காராரு. எம்எல்ஏ எடுத்து வச்சுறாரு. அதெல்லாம் கிடையாது, எதுவுமே செய்யலை, மக்களுக்கு இந்த வாட்டி வெள்ள பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும், இதுக்கப்புறம் ஒருவேளை நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா மேபி அடுத்த மழைக்கு வேணால் பாதிப்பு இருக்கான்னு உண்மையை போட்டு உடச்சிட்டேன். இவர் உண்மையை பேசினோன்னா அதிமுக கவுன்சிலர்லாம் கை தட்டுறாங்க. அதே மாதிரி திமுக கவுன்சிலரும் ஆமாம் அண்ணன் பேசினது கரெக்டு, அவருக்கும் அமைச்சருக்கும் 1008 பிரச்சனை இருக்கும். ஆனால் தாம்பரத்தில் இன்னைக்கு பிரச்சனை இருக்குன்னா ஆமாம் இருக்குது. ஐஏஎஸ் அமுதா ஆஃபீஸர் சொன்ன ஒரு சில விஷயங்களை பண்ணலை. இப்போ எஸ்ஆர் ராஜாக்கு அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சி இருக்குது இல்லை அதெல்லாம் வேற. அவர் ஒரு விஷயத்த பொது வழியில் சொல்கிறார். அப்போ இதே மாதிரி அங்கே ஒரு பிரச்சனை. அப்போ திமுகவில் பிரச்சனையே இல்லையா? திமுகலையும் பிரச்சனை இருக்குது, உச்சக்கட்டமாக இருக்குது. அங்கேயும் வந்து இப்போ உடனே பேசிட்டா நம்ம வந்து முதலமைச்சருக்கு விரோதப்பட்டமாகிடுவோம், நம்ம வந்து தேவையில்லாமல் அவரோட கோபத்துக்கு ஆளாயிடுவோன்றனால அமைதியாக இருக்கான். அதை வெளியில் பேசாமல் உள்ளுக்குள்ளே குமுறிக்கிட்டு இருக்கான். இது எப்போ வேணால் வெடிக்கும், இல்லைன்னா வெடிக்கவே வேணாம். தேர்தல் நேரத்தில் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் டேர்ன் ஆன் இருக்கும், சுவிட்ச் மாதிரி ஆனு ஆஃப், ஆஃப் பட்டனை திருப்பி விட்டு அமைதியாக இருந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இல்லை, இது தெரிஞ்சுதான் முதல்வர் ஸ்டாலின் இதை ஒரு சூசகமா சொல்றாரோ? என்ன பிரச்சனைகள் இருக்கு, நிறைய முரண்பாடுகள். ஏன்னா ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பு இந்த மாதிரி ஒரு பேச்சு அவர் ஒரு மேடையில பேசும்போதும் சொல்லியிருந்தாரு. அதாவது அவங்களுடைய கூட்டத்துல என்ன மாதிரி முரண்பாடுகள் இருந்தாலும் ஒற்றுமையா இருந்து நம்ம வந்து செயல்படணும், வெற்றி ஒன்றுதான் இலக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக
வெற்றி ஒன்று தான் அவருக்கு இலக்கு. கீழே இருக்கிற எம்எல்ஏக்கும் மாவட்ட செயலருக்கும் அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக இலக்கு இருக்குல்ல. குறுநில மன்னர்கள் மாதிரி நிறைய பேர் மாறிட்டாங்க திமுகவில்.
ஏன் அதை தீர்க்க முடியலையா? அங்க என்ன தடங்கள் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு? முன்னாடி இதே பிரச்சனை இருந்திருக்கும்ல, ஒரு பெரிய கட்சியில இல்லாம இருக்காது.
இல்லைங்க, நம்ம இங்கேருந்து பேசுறது ரொம்ப ஈஸி. அதை அவங்க செய்யறதுல அவங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வரும். குறிப்பாக சொல்லணும்னா அதிகாரிகளுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறதா மாதிரி இப்போ இருக்கிற திமுக ஆட்சியில் அதிகாரிகளுக்கு அதிக முக்கியத்துவம். சரி, அதிகாரிகள்லாம் அப்போ எல்லா அதிகாரிகள்லாம் அப்படி இல்லை, ஒரு 8லேருந்து ஒரு 10 அதிகாரிகள் இவங்க தான் மொத்தமாக பண்ணுறாங்க. இவங்களை தாண்டி வேற யாரும் எதுவும் பண்ண முடியலன்ற அந்த பேசு பொருள் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தில் இருக்குது. நீங்கள் உதாரணத்துக்கு தலைமைச் செயலகம் போங்க, திமுக கரவேட்டியோட வரவங்களோட எண்ணிக்கை இப்போ பாருங்கள். ஒரு 2 வருஷம் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி இதே தேதியில் அன்னைக்கு எவ்வளோ பேர் திமுக கரவேட்டி கட்டிட்டு வந்திருப்பாங்கன்னு போய் பாருங்கள். தொண்டர்களோ கட்சிக்காரர்களோ தலைமைச் செயலகத்துக்கு வருவது குறைந்துள்ளது. அண்ணா அறிவாலயம் போய் ஐயா திரு ஸ்டாலினை பார்க்கணுன்னா, அதாவது அவரை என்ன பிரச்சனைனா கலைஞரோட ஒப்பிடுவாங்க பழைய கட்சிக்காரர்கள். அதே மாதிரி திரு உதயநிதி அவர்களை பார்க்கணுன்னாலும் சில பல சிக்கல்கள் இருக்குது. அப்படி எடுத்தோம் கவுத்தம்லாம் போய் பார்க்க முடியல. அவங்களுக்கு தொண்டர்களுக்கு பார்க்கணும், ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, சொல்லணும், கோரிக்கை இருக்கும், கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, காது குத்து, இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டம். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ இதே ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வர்றது கம்மி ஆள். அதாவது எந்த அளவுக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து ஒரு கூட்டம் நடக்குது, இல்லை தென்காசியிலேருந்து கட்சிக்காரங்க வராங்கன்னா வர கூட்டம் கம்மியாக இருக்குன்னு வட சென்னையிலேருந்து தென் சென்னையிலேருந்து கட்சிக்காரங்க போய் அங்கே நின்று ஐயா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு கொடுக்குற நிலைமையில இருக்குது. அங்கே அந்த தொண்டர்கள் எழுச்சி இல்லை. இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிற காரணத்தில் தொண்டர்கள் எழுச்சி இருக்குது. ஆனால் தொண்டர்களோட அந்த குமுறல்களை கேட்கறதுக்கு நிலைமை இல்லை. அப்போ இதெல்லாம் வைக்கும்போது தான் இதெல்லாம் அவர் காதுக்கு போயிருக்கும் முதலமைச்சர். அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் பத்திரமா இருங்க, இல்லைன்னா உங்களை மாற்றிடுவேன்ற மாதிரி அந்த ஒரு சமிக்கை கொடுக்குறார். ஆனால் அடிப்படையில் அவங்களுக்குமே நிறைய பிரச்சனை இருக்குது. சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட்டு பில்லு, பால் விலை, அதுக்கப்புறமா வந்து இப்போ சமீபத்தில் வந்துட்டு உங்களுக்கு இந்த பில்டிங் ரெகுலேஷன்ஸ் ரூல்ஸ் அதுக்கெல்லாமும் வந்து ஏற்றிருக்காங்க. நம்மளே பிளான் அப்ரூவல் கொடுத்து நம்மளே அதிகமாக பணம் கட்டணும், இப்படி ஒரு திட்டம்.
அது மாதிரி. அப்புறம் ஏதோ லஞ்ச லாவண்யம் இல்லாத மாதிரி. அதுக்கப்புறம் இந்த காவல்துறை பார்த்தீங்கன்னா இந்த ஃபைன் போடுறது எல்லாமே இப்போ இந்த கேமராவில் வச்சு அங்கங்கே ஃபைன் அதிகமாக போயிட்டுருக்கு. டாஸ்மாக்கில் 2-3 வாட்டி விலையை ஏற்றியாச்சு. கள்ளசாராய சாவுகள் இருக்குது. ஒரு வகையில் பார்க்கும்போது இதெல்லாம் இந்த ஆட்சிக்கு எதிராக திரும்பி கொண்டிருக்கிறது. அந்த சைடு வந்து ஒத்தாலாக முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு 1000 ரூபா, மாணவர்களுக்கு 1000 ரூபா, இதோ சமூக நீதி அப்படின்னு அவர் ஒத்தையில் அங்கே போராடிட்டு இருக்காரு. ஆனால் கட்சிக்காரர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சில பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இது வந்து இங்கே என்ன ப்ராப்ளம்னா,
இல்லை, இதே பிரச்சனைகளோட தான் நாடாளுமன்ற தேர்தலையும் தாண்டி வந்தாங்க, விக்கிரவாண்டி தேர்தலையும் தாண்டி வந்துட்டாங்க.
கரெக்டான நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றதுக்கு 2 பேர் காரணம். முதல் காரணம் ஐயா பாரத பிரதமர் modi. modi அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி திமுக என்றைக்குமே சொல்லணும். modi அவர்கள் கண்டி தோத்து போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ராகுல் காந்தி பிரதமர் ஆயிருந்தாருன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஃபாஸ்ட் ஆயிருக்கும். திமுக modi அவர்களை வைத்து அரசியல் செய்து கொண்டு அவர்களை பாதுகாத்துக் கொள்கிறார். மக்கள் பிரச்சனையில அவங்க நாட்டம் செலுத்துறது கிடையாது.
இந்த எதிர்ப்புல இது அடிபட்டு போயிடுதுங்கிறீங்களா?
75,000 வேலை ஆமா அடிபட்டு போயிடும். அப்போ ஆனால் சட்டமன்ற தேர்தல் அதாவது அண்ணா திமுகக்கும் திமுகக்கும் போன தேர்தலில் வாக்கு விகிதாச்சாரம் என்ன? 3%. இந்த 3%க்கு 30 விஷயத்துக்கு விலைவாசி ஏற்றுவீங்களா? மக்கள் யோசிக்க மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? எங்கே அம்மா உணவகம் எங்கே, மடிக்கணினி எங்கே, ஆடு மாடு கோழிகள் எங்கே? இதெல்லாம் அதிமுக வந்து மக்களோட வறுமையை போக்குறதுக்கு கொடுத்த திட்டம். இலவச சைக்கிள் பழைய அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி இன்னைக்கு இலவச சைக்கிள் திட்டம் இருக்குன்னு நம்ம சொல்லலாமா, எடுத்துக்கலாமா? குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுறீங்க, பெண்களுக்கு கொடுக்குறீங்க, மற்ற பொதுமக்கள் நிறைய பேர் இருக்காங்களே. அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு, அதாவது அரசு ஊழியர்களோட கோரிக்கைகள் அதிகமாக இருக்குது. எவ்வளோ கோரிக்கைகளை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா சொல்லுவோம் செய்வேன்னு சொன்னீங்க, செஞ்சீங்களா? இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குல்ல திமுக சைடில். அப்போது அவர் என்னன்னா சாமானியர்களுக்கு உண்டான ஒரு ஆட்சியாக வந்து இதை வந்து திருப்பி மறுபடியும் ரீஇன்வென்ட் பண்ணணும்.
இல்லை, அதுதான் நீங்க சொல்ற அதே மாதிரி தான் திட்டங்கள். 1000 மருந்தகங்கள் நாங்க வந்து தொடங்கி வச்சிருக்கிறாரு.
அம்மா மருந்தகம்னு ஒன்று இருந்தது, அந்த மருந்தகம் ஒழுங்காக இருந்திருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் மருந்தகம் தேவையில்லை. அந்த மருந்தகம் நாசமாக போனதுக்கு யாரு காரணம்? அதுக்கு விளக்கம் இருக்கா? ஏன்
இல்ல, அப்ப அதிமுக பீரியட்லயே அது சரியானபடி இருந்ததா சார்? மினி கிளினிக்னு அவங்க கொண்டு வந்ததுலயே நிறைய குறைபாடு இருந்ததுன்னு தானே சொன்னாங்க.
குறைபாடுகள் இருந்ததுங்க.
பேருக்கு பேரு வச்சாங்களே தவிர தெருக்கு தெரு ஒரு பேர்ல வச்சாங்க, அது வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்ததே தவிர அது சரியானபடி இருந்ததா அப்படின்னாங்க.
கரெக்டு, அம்மா கிளினிக்கு சரியாக செயல்படலை, அது உண்மைதான். ஆனால் கொண்டு வந்தாங்க, அது சரியாக செயல்படலை. அம்மா உணவகம் சரியாக செயல்படுதில்ல. இன்னைக்கு அம்மா உணவகம் எப்படி இருக்கு லட்சணம்? இல்லாததை சொல்லக்கூடாது.
அதே மாதிரி இங்க பெண்களுடைய படிப்புக்காக ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அதையே செய்யணுங்கிறத விட இதுக்கு நாங்க நல்ல திட்டமா கொண்டு வர்றோங்கிறாங்க.
அதாவதுங்க, நீங்க தாலிக்கு தங்க திட்டத்தை நிறுத்திட்டு தான் நீங்க இதை கொடுத்தீங்க, ரைட்டுங்களா? நான் என்ன சொன்னா, அந்த திட்டம் இருந்துன்னு போட்டோம், கல்யாணம் பண்றோம் கல்யாணம் பண்ணிட்டோம், படிக்கிறவங்க படிக்கிட்டோன்ட்டு புது திட்டமா போட்டிருக்கலாமே.
அதாவது கட்டடம் கட்டுறதுக்கு 1000 கோடி 2000 கோடினா எல்லா ஆட்சியாளர்களும் ஒதுக்குறாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கு வேலைக்கு ஆள் எடுக்கணும்னா எடுக்க மாட்டேன்றீங்க. இது ஏன் பண்ணுறீங்க? ஏன்னா கட்டடம்னா கமிஷன் கிடைக்கும். 20% கமிஷன், 2000 கோடி ரூபா ப்ராஜெக்ட், 20% கமிஷன்னா என்னாச்சு? 200 கோடி வந்துச்சா? அது வந்து வேலை வாய்ப்பில் அப்படி பண்ண முடியாது.
சரி சார், இப்போ தவறான இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துட்டா கூட இப்போ இந்த தீர்மானத்தையே நம்ம வருவோம். தீர்மானத்துல நன்றி செலுத்துறாங்க. நாணயம் வெளியிடுறது, கலைஞர் நூற்றாண்டு விழா நாணயம் வெளியிடுவதற்கு நன்றி அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்திருக்கு. அதற்கு பிறகு வந்து கண்டனங்கள் அப்படிங்கிறதும் நிதி ஒதுக்கீடுல இருக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க தமிழ்நாட்டை அப்படிங்கிறதுல போட்டிருக்கிறாங்க. இது எப்படிப்பட்டதாக நம்ம பார்க்கிறது?
நன்றி சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. கலைஞர் அவர்களுக்கு வந்து நாணயம் தேவைன்னா அவர் கண்டிப்பாக தமிழர்களுக்கு எவ்வளோ முதலமைச்சராக இருந்திருக்கார், நல்லது செஞ்சுருக்காரு. மத்திய அரசு அவருக்கு நாணயம் வெளியிட்டு அவங்க நல்ல பேர் எடுத்துக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க கட்சி தலைவருக்கு, குடும்ப தலைவருக்கு நாணயம் வெளியிட்டாங்க. அதற்கு இவர்கள் நன்றியோட நன்றி தெரிவிச்சாரு. நேற்று கூட கவர்னர்கிட்ட டீ போய் குடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. எதுக்கு எவ்வளவு முரணு? ஒன்று வெட்டு ஒன்று துண்டு ஒன்று. ஆர்.என். ரவி அவர்கள் கூப்பிட்டா போகிறது இல்லை. எப்போ போவோம்? எங்களை மதித்து எங்கள் மசோதா கையெழுத்து போட்டால் போவோம். எங்களை மதித்தா ஐயா மாண்புமிகு ஆளுநர், ஹைனஸ் எக்ஸலன்சி கவர்னர், இல்லைன்னா வரல, பார்த்துக்கலாம் நீயா நானா. இதுதானேங்க ஒரு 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 அரசியலாக இருக்கணும். இவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை பத்திரிகையாளர் புரிதல் இல்லாமல் பேசுகிறாரு. ஒரு முதலமைச்சர் எப்படி நடந்து, ஒரு கவர்னர் அவ்வாறு நடந்து கொள்ளும் போது முதலமைச்சர் ஏன் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாதுன்றதான் என் கேள்வி. நான் ஏன் இதை கேட்கிறேன்னா, ஒரு பத்திரிகையாளரா அவர் நிப்பாட்டி வச்சிருக்கிறாருல ஃபைலு, அது மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திமுக பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் அதை கேட்கிறேன். அண்ணா திமுக நேற்று 2 பேர் போனாங்க. அதாவது அவர் கூப்பிட்டாரா, இவங்க போயிட்டாங்களாம். அப்புறம் எதுக்கு இரண்டு மொழி கொள்கைன்னு பேசுறீங்க? கவர்னரை பற்றிலாம் ஒரு சின்ன ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்றீங்க. அங்கே பார்த்தா ஓபிஎஸும் இருக்கிறாரு, ஸ்டாலினும் இருக்கிறாரு. அப்போது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஜாலியாக தான் இருக்கிறீங்க மேலே. அப்போ மக்கள் தான் இப்போ பிரச்சனைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். மழை வந்தால் பிரச்சனை, கரண்ட்டு ஷாக் அடிச்சு பிரச்சனை, நாய் கடிச்சு பிரச்சனை, ஊழலில் பிரச்சனை, சொத்து வரி பிரச்சனை, தண்ணி வரி பிரச்சனை, காவா தண்ணி கல, இதெல்லாம் இருக்கா இல்லையா தமிழகத்தில்? நான் பேசுறதெல்லாம்
இல்லை, இது எல்லாமே இருக்கு சார். இது எல்லாத்துக்குமே நான் வந்து முறைச்சுக்குவேன் அப்படின்னா அது சரியான வழியா இருக்குமா?
நாங்கள் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க இந்த ஆர்.என். ரவி ரம்மி ரவின்னு. உங்கள் கட்சியில் இருக்கவங்க தான் சொன்னாங்க. அவருக்கு அடமொழி பேர் வச்சதே ரம்மி ரவி நீங்கள் தான். அப்புறம் ரம்மி ரவி வீட்டுக்கு போறீங்க, சீட்டை விளையாட போறீங்கன்னு எடுத்துக்கலாமா? ஸ்டாண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும். எதிர்னா எதிர் தான். இப்போ ஐயா எடப்பாடி அங்கே தான் மாட்டிக்கிட்டு இருக்காரு. எங்க modi அதானியை பற்றி பேச சொல்லுங்க, லைட்டா பேச முடியலல்ல. அப்போ யாரை ஏமாத்துற வேலை? அப்போ அன்னைக்கு அதிமுக ஆளுகின்ற அரசா இருக்கும்போது பிரதமரை கூப்பிட்டாங்க. அன்னைக்கு கருப்பு பலூன் விட்டீங்க. இப்போ அந்த கருப்பு பலூன் எங்க போச்சு?
நீங்கள் தான் அன்றைக்கும் கருப்பு பலூன் விட்டீங்க. நான் இன்னைக்கு திருப்பி கருப்பு பலூன் நான் உங்களை சூட சொல்லலை, இல்லை நாங்கள் கேட்கல. பொதுமக்களுக்கு அந்த சந்தேகம் வருமா வராதா? இன்னைக்கு பிரதமர் அப்போ அன்னைக்கு என்ன அவர் அமெரிக்கா பிரதமராக இருந்தாரா இல்லை அமெரிக்க ஜனாதிபதி? அன்னைக்கு இந்திய நாட்டு பிரதமர் தான். அப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறீங்க, ஆளுகின்ற அரசாக இருக்கும்போது அமைதியாக போயிட்டு கலந்துக்கிறீங்க. சரி, நீங்கள் போக வேண்டாங்க, திமுகவில் ஒரு 2 அமைச்சர்கள் அமைச்சிருக்கலாம்ல, பிரதமருக்கு சாரி கவர்னருக்கு சிஎம்ஏ போகணுமா? தங்கம் தென்னரசு இருக்காரு, மா சுப்பிரமணியன் இருக்கார், வட சென்னை இது தென் சென்னையில் 2 பேர் போதுமே. ஐயா உதயநிதி போகிறாங்க, அதுக்கப்புறமா அண்ணன் துரைமுருகன் இருக்கிறாரு, பொன்முடி எப்பயுமே எதிர்க்கிற பொன்முடி சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு நேரத்தில். அதாவதுங்க ஒரு நல்ல தரமான அரசியலில் அறிஞர் அண்ணா வந்து இந்த மாதிரி முரண் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இல்லை. ஒன்று அண்ணா வழியில் ஆட்சி நடத்துகிறேன்றீங்க, இன்னொரு கட்சிக்கு அண்ணா திமுகன்னு பேர். இதுதான் இங்கே பிரச்சனை. இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த 2 கட்சிகள் திருப்பி ஆளுகின்ற தகுதி தமிழகத்துக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதை சரி செய்யணும்னா ஆமாம் சரி செய்யணும். யார் சரி செய்கிறாங்களோ அவங்களுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க, யார் சரி செய்யலைன்னா அவங்க மக்கள் தள்ளி வைக்க போகிறாங்க. உடனே அண்ணாமலை அவர்கள் ஹாஹா இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவங்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்கிறாங்க பாஸ், நீங்கள் கலாச்சாரத்திலே கை வச்சிருக்கிறீங்க, தமிழர்களோட மான பிரச்சனை உணர்வு பிரச்சனையிலே நீங்கள் விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க, 10 பைசா மக்களுக்கு கொடுக்காம அவங்களோட உணர்வுல விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. இவங்க நினைக்கிறாங்க பாஜகவில் திமுக இவ்வளோலாம் ஏற்றிருச்சு, அண்ணா திமுக வீக் ஆயிடுச்சு, எடப்பாடி பழனிசாமி இது பண்ணிட்டா நம்ம வந்துடலாம் அப்படின்னு. அப்படிதான் இப்படியே தான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, 2024 நாங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நாங்கள் பண்ணிடுவோம், 2021 டார்கெட்டுன்னாங்க, அப்புறம் 2026 டார்கெட்டுன்றாங்க. அப்படியே ஒலிம்பிக்ஸ் மாதிரி தள்ளினே போக வேண்டியதான் 5-5 வருஷத்துக்கு.
எல்லாம் தப்பு கணக்கா போயிடும்.
ஏங்க நான் அடிப்படையில் கேட்குறேன், நான் இவ்வளோ விமர்சனம் பண்ணேங்க அண்ணா திமுக மீதும் திமுக மீதும். பாஜக பற்றி நான் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சேன்னா எனக்கு ஒரு நாள் பத்தாது. அவ்வளவு மக்கள் விரோத விஷயங்களை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இளைஞர்களோட வேலை வாய்ப்புல இருந்து, மக்கள்கிட்ட அதிகமான வரி வாங்குறதுல இருந்து, மருத்துவ காப்பீட்டுக்கு வரி போட்டதுலேருந்து, மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தையும் சதையும் உரியிற மாதிரி அரசியல் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் பாஜக வந்து மக்களோட வயிற்றுல அடிக்காத அரசியல் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். என் பார்வையில் வந்து இவங்கெல்லாம் இது திராவிட கட்சிகள் இதை சரி செய்யணும். பாஜக இன்னும் வளரணும். ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். நம்ம வந்து இந்த சும்மா வந்து இந்த தேசியம் பேசுறதுனாலையும் தெய்வீகம் பேசுறதுனாலையும் மக்கள் வந்து நம்மளை ஏற்றுக்கிடுவாங்க. அதான் சர்ச்சில் பேசுவாங்க, கோயிலில் பேசுவாங்க, தர்காவில் பேசுவாங்க, அவங்க பேசிக்கிட்டோம். அரசியல் கட்சிக்கு அது வேலை அல்ல.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ஏன்னா திமுகவுடைய அந்த தீர்மானத்துல சொல்லியிருக்கிறாங்க 200 இலக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அவர்களும் சரி செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது, அதே மாதிரி அதிமுகவிலையும் சரி செய்ய வேண்டிய விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையாக நான் எடுத்துக்கிறேன். என்ன முடிவு அப்படிங்கிறது இன்னும் காலம் இருக்கு.
ஒரே ஒரு சின்ன ஒரு குறுக்கீடு தான் அதில்.
2026 பொதுமக்கள்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 கட்சிகளுமே தனிப்பட்ட ஆளுமைகளோட சொத்து அல்ல, இது மக்கள் சொத்து. அந்த அடிப்படையில் மக்களையும் ஒரு அங்கமாக வைத்து மக்கள் பாதிக்கும் போது அதற்கு உண்டான அரசியல் பண்ணணுன்றதான் நம்ம அந்த கோரிக்கையாக வைக்கிறோம். இது ஏதோ வெறும் விமர்சனம் அல்ல. இந்த திராவிட கட்சிகள் தமிழகத்தில் இருந்ததுனால தான் இவங்க வளர்ந்துருக்கிறாங்க தமிழகம். அப்படி இருக்கும்போது இந்த திராவிட கட்சிகள் ஒழுங்காக இருக்கணுன்றது தான் நம்ம சொல்கிறோம்.
உண்மையிலே மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கும் கட்சியை தமிழ்நாட்டின் மக்கள் ஆதரிப்பார்கள். அவ்வளவுதான், இதை எடுத்துக்கலாம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.